Pana thottam திரைப்படத்தை gn Velumani அவர்கள் தான் தயாரிச்சிருந்தாரு. இயக்குனர் k Shankar அவர்கள் இயக்கியிருந்தாரு. பணத்தோட்டம்ன்ற பேர்ல ஏற்கனவே perarinjar anna அவர்கள் ஒரு நூலை எழுதி வெளியிட்டிருந்தாரு. ஆனா பணத்தோட்டம் திரைப்படத்துக்கும் அண்ணா அவர்களுடைய நூலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பணத்தோட்டம் திரைப்படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு கள்ள நோட்டு இந்த படத்துடைய ஹீரோ கையில கிடைக்குது. அதை கொண்டு போய் வங்கியில மாற்றுவதற்காக எடுத்துட்டு போகும்போது அந்த பழி ஹீரோ மேல விழுந்துடுது. ஹீரோ கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாரு. ஆனா அங்க இருந்து தப்பிச்சு வெளியே வந்த ஹீரோ அந்த கள்ள நோட்டு கும்பலை கண்டுபிடிச்சு ஒப்படைக்கிறாரு காவல்துறை கிட்ட. இதுதான் இந்த திரைப்படத்துடைய கதை. இந்த படத்துல இடம்பெற்ற எல்லா பாடல்களுமே எழுதினது யாருன்னா கவியரசர் kannadhasan அவர்கள் தான். இந்த படத்துடைய வெற்றிக்கு இந்த பாடல்களும் ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாடல்கள் எல்லாமே மிக சிறப்பான பாடல்களா இருக்கும். இந்த படத்துடைய பாடல்களை எழுதினப்ப மக்கள் திலகம் அவர்கள் அவருடைய மன உளைச்சலை சொல்லி ஒரு பாடலை எழுதுமாறு கவியரசர் கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே கவியரசர் அவர்களும் பாடல் வரிகளை எழுதி கொடுத்திருக்காங்க. அது என்ன பாடல் அப்படின்னா, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே என தொடங்கும் பாடல் தான் அது.